ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் தான் தடுப்பாங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மொதல் டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். தேங்காவை இந்த மாதிரி நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு நீங்கள் இந்த மட்டையை உரிச்சிங்கன்னா ஈஸியாக உரிச்சு எடுத்தால் ரொம்ப சிரமப்பட வேணாம். இன்றைக்கி நாங்கள் ஆயுத பூஜை சூப்பராகவே கொண்டாடிட்டோம். உங்கள் வீட்டில் ஆயுத பூஜை எப்படி கொண்டாடினீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி ஆயுத பூஜை சுண்டல் எப்படி தாளிக்கணுங்கிற வீடியோ ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். அது என்னென்னா, தாளிக்கும் போது நம்ம எந்த மசாலா பொருளோ வெங்காயம் பூண்டோ சேர்க்காம தான் இன்றைக்கி தாளிக்கணுமா. அடுத்தது சாம்பிராணி போடும்போது தசாங்கம் சேர்த்து சாம்பிராணி போட்டிங்கன்னா வீடே வாசனையாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். இந்த மாதிரி எக்ஸாம் பேடு இருந்துச்சுன்னா அதை வச்சு இந்த புடவையெல்லாம் மடிச்சிடலாம். எக்ஸாம் பேடை வச்சு எப்படி புடவையை மடிக்கிறதுங்கிறத காட்டுறேன். இந்த மாதிரி புடவைங்க, இந்த மாதிரி காட்டன் புடவைங்கள்லாம் ஈஸியாக மடிக்கிறதுக்கு இந்த எக்ஸாம் பேடை வச்சுக்கோங்க. இந்த எக்ஸாம் பேடை வச்சுட்டு புடவைய ரொம்பவும் டைட்டாக சுற்றாமல் கொஞ்சம் லூஸு கொடுத்து இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக மடிப்பு வந்துடும். அழகாக அப்படி அப்படியே மடித்து நம்ம பீரோவில் எடுத்து வச்சிடலாம். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். இடுப்புக்கிட்ட இருக்கிற இந்த மடிப்பு இருக்குது பாருங்கள், அந்த மடிப்பை அடிக்கடி அவுந்துக்கும். அதுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். இந்த மடிப்பை எடுத்துகிட்டு நீங்கள் ஊக்கில் இந்த வீட்டில் அறுந்து போன மணி இருந்துச்சுன்னா அந்த மணியை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மணியை ஊக்கில் இந்த மாதிரி கோத்து எடுத்துக்கோங்க. கோத்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த மடிப்பும் வந்து அவுந்துக்காமல் இருக்கும். அதே சமயம் அந்த நூல் இருக்குது பாருங்கள், புடவையில இருக்கிற நூலும் பிரிஞ்சு வராமல் இருக்கும். புடவையில இருக்கிற நூலும் ஊக்கில் மாட்டிக்காமல் இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். இது மாதிரி க்ளீனர் இருந்துச்சுன்னா அதில் வந்து ஸ்க்ரப்பர், இது வந்து பாத்திரம் விளக்குற ஸ்க்ரப்பர், இதை வச்சு டைல்ஸ் க்ளீன் பண்ணிங்கன்னா டைல்ஸ் இருக்கிற அழுக்கெல்லாம் க்ளீன் ஆகிடும். டைல்ஸை வந்து ரொம்பவும் வந்து இந்த கம்பி நாரெல்லாம் வச்சு க்ளீன் பண்ணக்கூடாதுன்னு டைல்ஸ் கடைக்காரவங்க சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அந்த ஷைனிங்கே போயிடும்ன்ட்டு. இந்த வீடியோவும் டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. Thank you.